தமிழ் Cinema வில் ஒரு காலகட்டத்தில் மிக முக்கியமான நடிகையா வலம் வந்தவங்க நடிகை Bhanupriya. ஆனா அவங்களுடைய இந்த அவலநிலை கண்டிப்பா யாருக்குமே வரக்கூடாதுங்க. ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில தான் இப்போ Bhanupriya இருக்காங்களாம். அதுக்கு காரணம் Bhanupriya ஒரு நல்ல நடிகை தான். அவங்களுடைய பதினேழு வயசுல அவங்க நடிக்க ஆரம்பிச்சாங்க. படிப்பு ஏறல, நான் நடிக்க தான் போவேன் அப்படின்னு தன் அம்மா கிட்ட அடம் பிடிச்சி Bhanupriya நடிகையா உருவெடுத்தாங்க. இவங்க ஆரம்பத்துல ஒரு கன்னட படத்துல நடிச்சாங்க. அதன் பிறகு தமிழ்ல நடிச்சாங்க. தமிழ்ல அவங்க நடிச்ச முதல் படம் அந்த அளவுக்கு வெற்றி அடையல. ஆனா அவங்க நடிப்பை பார்த்த ஒரு சில இயக்குநர்கள் அவங்கள தொடர்ந்து நடிக்க வச்சாங்க. அடுத்தடுத்த படங்கள் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு Bhanupriyaவுக்கு நல்ல ஒரு வரவேற்பை ஏற்படுத்தி கொடுத்துச்சு. அதோடைய தொடர்ச்சியா Bhanupriya அடுத்தடுத்து நிறைய படங்கள் நடிச்சாங்க. Bhanupriyaவுடைய மிக முக்கியமான தனித்துவமான விஷயமே அவங்களுடைய நடிப்பை தாண்டி அவங்களோட வசீகரமான பார்வை, அதோட சுட்டித்தனமான நடிப்பு, அந்த இளமை பருவம், இது எல்லாமே ரசிகர்களை வெகுவா கவர வச்சது. தமிழ் Cinema வில் கிடைச்ச வெற்றி அடுத்தது கன்னடம், ஹிந்தி, தெலுங்குன்னு பிற மொழியிலையும் பின்னி படலெடுத்தாங்க நம்ம Bhanupriya. அந்தந்த துறை துறையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான முன்னணி நடிகர்களுக்கு ஜோடியா நடிச்சாங்க Bhanupriya. Bhanupriyaவை அப்போ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எத்தனை நடிகர்கள் ஆசைப்பட்டிருக்காங்க. ஆனா Bhanupriya பொறுத்த வரைக்கும் எனக்கு இப்போ கல்யாணம் தேவையில்ல, நான் நடிக்கணும், அது மட்டும்தான் என்னுடைய ஒரே ஆசைன்னு நடிப்புல மட்டுமே முழுவதுமா கவனம் செலுத்தி பயங்கர பிஸியா நடிச்ச Bhanupriya ஒரு கட்டத்துல Bhanupriya Cinema லாம் விட்டு ஒதுங்கி குடும்ப வாழ்க்கைக்கு வந்தாங்க. ஒருத்தரை க திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அவரோட அமெரிக்கால போய் செட்டில் ஆனாங்க. ஆனா அந்த தொழிலதிபருக்கும் Bhanupriyaவுக்கும் ஏற்பட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடு Bhanupriya தன்னுடைய ஒரே மகளை அழைச்சிக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாங்க. வந்து கொஞ்ச வருடம் தனியாக தான் இருந்தாங்க. அதன் பிறகு அவருடைய கணவருக்குள்ள ஏற்பட்ட சண்டையெல்லாம் சரியாகி ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சாங்க. ஆனா சேர்ந்து கொஞ்சம் மாதங்கள்லயே அவரு திடீர்னு இறந்தும் போயிட்டாரு. அது Bhanupriyaவை பயங்கரமா ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளாயிடுச்சு. தான் எப்படி எப்படியோ வாழணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா அது எல்லாமே நிறைவேறவே இல்லை. வாழ்க்கை தனக்கு திரும்ப கிடைச்சிச்சுன்னு ஆசைப்பட்டேன், அந்த நேரத்துல தான் கணவர் இறந்து போயிட்டாரு. நான் அப்படி யாருக்கு என்ன பாவம் பண்ணேன், நான் எப்படி தெரியுமா இருந்தேன் அப்படின்னு பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருந்த Bhanupriya அவங்களுடைய தம்பிக்கு அந்த நேரத்துல படம் நடிக்க ஆசை ஏற்பட்டதுன்னு சொல்லி அவங்கள பேசி மயக்கி அவங்கள்ட்ட இருந்த பணங்காசுலாம் வச்சு படம் நடிச்சாரு, படம் எடுத்தாரு, தயாரிச்சாரு. ஆனா எதுவுமே சரியா அமையல. அதுல Bhanupriya கிட்ட இருந்த சொத்து எல்லாமே அழிஞ்சு போச்சு. அதுவே அவங்களுக்கு இன்னும் தீராத ஒரு மன உளைச்சலை உள்ளாக்குனுச்சு. தனக்குன்னு ஒரு பொண்ணு இருக்கு, ஆனா என்கிட்ட இப்போ ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு திரும்பவும் Bhanupriya நடிக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு சில முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்க ஆரம்பிச்ச Bhanupriyaவை நடிக்கவே முடியல. ஏன்னா அவங்களால எதையுமே ஞாபகத்துல வச்சுக்க முடியல. ரெண்டு நிமிஷத்துக்கு மேல பேசுற விஷயங்கள் எல்லாமே Bhanupriyaவுக்கு மறந்து போக ஆரம்பிச்சது. அதுக்கு காரணம் அவங்களுடைய மூளைக்குள்ள ஏகப்பட்ட குழப்பங்கள். எந்த நேரம் பார்த்தாலும் எதையாவது பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்குது. சிந்தனைகள் அதிகமா போக அதிகமா போக மூளைக்கு செல்லக்கூடிய அந்த நரம்புகள் வீக் ஆக ஆரம்பிச்சிச்சு. அதனால அவங்களுக்கு அடிக்கடி தலைவலி ஏற்படும். அந்த நேரத்துல தான் என்ன பண்றேன் ஏது பண்றேன்னு அவங்களாலேயே சரியா புரிஞ்சுக்க முடியல.
இது எல்லாமே Bhanupriya உடல்நிலையை பயங்கரமா பாதிப்படைய வச்சது. ஒரு கட்டத்துக்கு மேல Bhanupriyaவால சுத்தமா ஒண்ணுமே பண்ண முடியாம முடங்கி போனாங்க. அப்பதான் அவங்களுடைய மகள் Bhanupriyaவை அழைச்சிட்டு போய் மருத்துவமனையில காமிக்கும் போது மருத்துவர்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாமே Bhanupriya மகளுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்துனுச்சு. இதுக்கு மேல அவங்கள காப்பாத்துறது உங்க கையில மட்டும் தான் இருக்கு. அவங்க எதை பத்தியும் யோசிக்காம எதை பத்தி சிந்திக்காம நார்மலா இருந்தா மட்டும்தான் அவங்களால தொடர்ந்து நார்மலா இருக்க முடியும். இல்லைன்னா எப்ப வேணாலும் மூளைக்கு போற நரம்புகள் கட்டாகலாம். அப்படி கட்டானுச்சுன்னா அவங்கள காப்பாத்துறது மிக மிக கடினம்னு சொல்லி மருத்துவர்கள் கைவிரிச்சிட்டாங்க. இந்த நிலைமையில Bhanupriyaவை எப்படி காப்பாற்ற போறோம், எப்படி சரி பண்ண போறோம்னு தெரியாம உச்சக்கட்ட ஒரு சோகத்துல அவங்க மகள் மூழ்கியிருக்காங்க. இந்த விஷயம் Bhanupriya ரசிகர்களுக்கும் தமிழ் Cinema திரைப்பிரபலங்களுக்கும் ஒரு உச்சக்கட்ட அதிர்ச்சியும் சோகத்தையும் இப்போ ஏற்படுத்தியிருக்கு.